ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தொற்று தாவரங்கள். தொற்று தாவரங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, மற்ற தாவரங்களின் மேல் தொற்றி வாழ்பவை தொற்று தாவரங்கள் எனப்படுகிறது. மற்ற தாவரங்கள் அப்படின்னா அது என்னது? ஆதார தாவரங்கள். அது மேலே வந்து இன்னொரு தாவரம் தொற்றி வாழ்ந்தால் அதுக்கு பேர் தொற்று தாவரம். இந்த ஆதார தாவரத்தை வந்து உறைவிடத்திற்காக மட்டுமே பயன்படுத்தி கொள்கின்றன. நல்லா வச்சுங்க, ஒரு தாவரத்தின் மேலே தான் இது தொற்றி கொண்டு தான் வாழுது. ஆனால் ஆதாரத்துக்காக என்ன செய்யுமா, அந்த தாவரத்தின் மேலே பற்றி கொண்டு அல்லது அது மேலே வாழ்ந்துகிட்ருக்கோம். ஆனால் அதுலேருந்து நீரோ அல்லது உணவினையோ பெற்றுக்கொள்வதில்லை. புரியுதுங்களா? அதுக்கு எந்த தீங்கு விளைவிக்காது. அதே மாதிரி அந்த தொற்று தாவரம் என்ன ஆகாது, அந்த ஆதார தாவரத்திலிருந்து நீரோ உணவோ பெற்றுக்கொள்வதில்லை. இப்போ இந்த தொற்று தாவரங்கள் பொதுவாக எங்கே காணப்படுதுன்னா, நம்ம வெப்பமண்டல மழைக்காடுகளில் அதிகமாக காணப்படுகிறது. வெப்பமண்டல மழைக்காடுகளில் வந்து அதிகமாக வந்து நம்ம பார்க்கலாம் அந்த தொற்று தாவரங்களை. எடுத்துக்காட்டு ஆர்க்கிட்டுகள், அதாவது அதில் வன்கொடிகள், தொங்கும் மாஸ்கள், மணித்தாவரங்கள், இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டுகளாக தொற்று தாவரங்களுக்கு சொல்கிறாங்க. இப்போ இந்த தொற்று தாவரங்களுடைய புற அமைப்பில் என்ன தகவமைப்பு பற்றியிருக்கிறது? ஏன்னா இந்த தாவரம் வந்து இன்னொரு தாவரம் ஆதார தாவரத்தை தொற்றி கொண்டு வாழணும்னா அதுக்குன்னு சில தகவமைப்புகள் இருந்தால் தான் அந்த ஆதார தாவரத்தின் மேல் இது என்ன செய்ய முடியும், தொற்றி கொள்ள முடியும். அதுக்குரிய அந்த தகவ அமைப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு வந்து வேர். வேர் எடுத்துட்டோம்னா வேர் தொகுப்புகள் விரிவாக வளர்ச்சி அடைந்திருக்கும். இதில் வந்து நான் ரெண்டு வேர்கள் இருக்குமா, ஒன்று வந்து பற்று வேர்கள், இன்னொன்று உறிஞ்சி வேர்கள். புரியுதுங்களா? இந்த பற்று வேர்கள் தான் என்ன செய்யும்னா, இந்த ஆதார தாவரத்து மேலே பிடித்து கொள்கிறதுக்கு, அதாவது வந்து ஆதார தாவரத்தை பிடிச்சிக்கிறதுக்கு இந்த பற்று வேர்கள் பயன்படும். உறிஞ்சி வேர்கள் அப்படிங்கிறது என்ன செய்யும்னா, அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சுவதற்கு உறிஞ்சி வேர்கள் பயன்படும். அதனால தான் அந்த பற்று அப்படின்னா ஆதார தாவரத்தை பற்றி கொள்ள உதவக்கூடிய வேர்கள். உறிஞ்சி வேர் உறிஞ்சும் வேர்கள்னால் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சுவதற்கு உண்டான வேர்கள் தான் உறிஞ்சும் வேர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வேரில் வந்து அந்த மாதிரி இருக்கும். புரியுதா? இதில் வந்து தொற்று தாவரம். அடுத்து தொற்று தாவரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பற்று வேர்கள் சொன்னோம் பார்த்திங்களா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அந்த பாயிண்ட்டு. ஆதார தாவரத்தின் மீது உறுதியாக நிலை நிறுத்த உதவுகிறது. அப்புறம் நிலப்புற வேர்கள், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியல் ரூட்ஸ் அப்படிம்பாங்க. அது வந்து பசுமையானது, இது கீழ் நோக்கி தொங்கிக் கொண்டிருப்பவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வளிமண்டலத்திலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சுவதற்காக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெளமண் அப்படிங்கிற பஞ்சு போன்ற திசுக்கள் காணப்படும். அதுதான் உறிஞ்சி வேர்கள். இதைத்தான் வேறு ஒன்றும் இல்லை, இந்த நிலப்புற வேர்கள்னு சொல்கிறாங்க பார்த்தியா, இதுதான் உறிஞ்சும் வேர்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? சரி, இது வந்து ஈரப்பதம் உறிஞ்சி சொல்லிட்டோம் பார்த்தீங்களா. அது காரணம் இந்த வெளமண் திசு இதெல்லாம் காணப்படுமா. இதில் தொற்று தாவரம் இருக்கிறதுக்கு முக்கியமான பாயிண்ட்.
அதேமாதிரி சில தொற்று தாவரங்களில் தண்டு வந்து எப்படி இருக்குது? சதைப்பற்றுள்ளதாகவும் அதேமாதிரி போலி குமிழ்களையோ அல்லது கிழங்குகளையோ உருவாக்குகின்றன. கிழங்குகள் வந்து உண்மையான கிழங்குகளாக இருக்காது, அது வந்து ஒரு போலி கிழங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வாழை மரத்தில் வந்து தண்டு அப்படின்னா அது கீழே தரைக்கு கீழே இருக்கிறது உண்மையான தண்டு, மேலே நம்ம பார்க்குறது வாழை மர தண்டு தண்டுங்கிறோம் பார்த்தீங்களா, அது உண்மையான தண்டு கிடையாது. அதே மாதிரி போலியான கிழங்குகள் வந்து இதில் உருவாகுது. இலைகள்னு எடுத்துட்டோம்னா குறைந்த எண்ணிக்கையில் தான் இந்த இலைகள் இருக்கும். தடிப்பான தோல் போன்று இலைகள் வந்து காணப்படும். நல்லா தடிப்பாக இருக்கும், அந்த தோல் மாதிரி இருக்கும் அந்த இலைகள். அதே மாதிரி கொன்று உண்ணிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு இந்த தொற்று தாவர கூட்டங்களில் மிர்மிகோஃபிலி அப்படிங்கிற பொதுவான பண்பு காணப்படுகிறது. மிர்மிகோஃபிலி அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அர்த்தம்? அதாவது அதாவது மற்ற விலங்குண்ணி, அதாவது தாவர உண்ணிகள், இந்த கொன்று உண்ணிகள்னால் என்ன அர்த்தம்? இந்த தாவரங்களை, இந்த தொற்று தாவரங்களை வந்து சாப்பிடும் தாவரங்களை வந்து சாப்பிடாம இருக்கிறதுக்கு அந்த தாவரத்தில் சில தகவமைப்புகள் பெற்றிருக்குமா, புரியுதுங்களா? அடுத்து இதில் கனி விதை அப்படின்னு எடுத்துட்டோம்னா மிகவும் சிறியது. கனிகள் விதைகள் எப்படி இருக்குமா? மிகவும் சிறிய அளவில் இருக்குது. கனி விதை எப்படி இருக்குங்க? மிக சிறியவை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காற்று, பூச்சி, பறவை மூலம் இந்த கனிகளும் விதைகளும் பரவுகிறது. அப்புறம் வந்து உள்ளமைப்பு தகவமைப்புகள். இப்போ வந்து புற அமைப்பு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னது? உள்ளமைப்பில் காணப்படக்கூடிய தகவமைப்புகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பல்லடுக்கு புறத்தோல் காணப்படுகிறது. அதாவது புறத்தோல் வந்து பல அடுக்குகளால் ஆனது. பல்லடுக்குன்னு என்ன அர்த்தம்? பல அடுக்குகளால் ஆனது. இந்த மாதிரி அடுக்கு வந்து பல அடுக்குகளால் ஆனது. அப்புறம் வந்து வெலமன் திசு, வெலமன் திசு அடுத்து சிறப்பாக அமைந்த எக்ஸோடெர்மிஸ் அப்படிங்கிற ஒரு அடுக்கு வந்து உள்ளே காணப்படுதாம். எக்ஸோடெர்மிஸ் அப்படிங்கிற ஒரு அடுக்கு காணப்படுது. அப்புறம் வந்து நீராவி போக்கு வெகுவாக குறைப்பதற்காக கியூட்டிக்கிள். அதேமாதிரி இலைத்துளைகள் எப்படி இருக்குமா? உள்ள குழிந்த இலைத்துளைகள் இதில் காணப்படுது. ஏன்னா நீராவி போக்கு வந்து அதிகமாக நடைபெறாமல் இருக்கணும்னா அதுக்கு என்னது? கியூட்டிக்கல் வந்து பயன்படுது. கியூட்டிக்கல் என்ன செய்யும்? அப்படியே மேலே வந்து ஒரு படலம் மாதிரி இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ அது என்ன ஆகும்? உள்ளே இருக்கக்கூடிய நீரை வந்து எளிதில் வெளியில் விடாது, ஆவியாக போக விடாமல் தடுத்துடுது. அப்புறம் அந்த இலைத்துளைகள் என்ன செய்தா? இந்த மாதிரி ஒரு குழி போன்ற ஒரு ப அமைப்புக்குள்ளே தான் இந்த இலைத்துளைகள் வந்து காணப்படும். இந்த மாதிரி. அப்போ நீராவி போக்கு ஈஸியாக என்ன பண்ண முடியாது, நடக்காது. அதுக்கு அந்த அமைப்பு உள்ளமைப்பு தகவமைவில் காணப்படக்கூடியது அதுதான். புரியுதுங்களா? சரி, இது வந்து அதனுடைய இதில் படத்தில் பாருங்கள். தொற்று தாவரத்தில் இந்த வெலமன் திசு, கொண்ட ஆர்க்கிட் நில மேல் வேர் வேர் குறுக்குவெட்டு தோற்றம். நிலமேல் வேரினுடைய வேரினுடைய குறுக்குவெட்டு தோற்றம், வேர் அமைப்பு வந்து உள்ள இந்த மாதிரி இருக்குதான். அதாவது புறத்தோல், இந்த வெளமண் திசு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வெளமண் திசு, பஞ்சு மாதிரி இருக்கும். இதுதான் என்னது, ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சும், வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சும். வேர்னு நினச்சோன்னே நம்ம என்ன நினைக்கக்கூடாது, மண்ணில் இருக்குதுன்னு நினச்சிடக்கூடாது. ஆக்சுவலாக அந்த தாவரம் எங்கே இருக்குது, இன்னொரு தாவரத்தின் மேலே அந்த தண்டு கிளைகளில் வந்து பற்றி கொண்டு வாழ்கிறது. இந்த வேர், இந்த வெளமண் திசு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெளமண் திசு இருக்கக்கூடிய இந்த வேர் வந்து காற்றில் வந்து அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். புரியுங்களா? அது உங்களுக்கு அடுத்து ஒரு பிக்சர் வரும், உங்களுக்கு நான் போடுறேன், அதை பாருங்கள், தெரியும். புரியுங்களா? இப்போ இந்த வேர், அப்புறம் வந்து புறணி பல அடுக்குகளால் ஆனது. இதை எக்ஸோடெர்மிஸ் சொன்ன பார்த்தீங்களா, இந்த வெளமண் திசுக்கு எடுத்துக்கிறது எக்ஸோடெர்மிஸ். அப்புறம் உள்ளமைப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அடுக்கு பெரிஸ் அகத்தோல் இருக்கும். அப்புறம் அதுக்கடுத்து மெல்லிய ஒரு பெரிசைக்கிள், அப்புறம் இந்த இணைப்பு திசு, அந்த வாஸ்குலர் திசுக்களை வந்து இணைக்கக்கூடியது, அது இணைப்பு திசு. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடுவில் மையப்பகுதியில் இருக்கக்கூடியது பேர் என்னது, பித்தும்பாங்க. அப்புறம் சைலம், அதில் ரெண்டு இருக்கும், மெட்டாசைலம், புரோட்டோசைலம். மெட்டாசைலம்ங்கிறது பெருசாக இருக்கும், புரோட்டோசைலம்ங்கிறது அளவில் சிறுசாக இருக்கும். அப்புறம் புளோயம் உங்களுக்கு காணப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த எந்த நம்ம தாவரத்தினுடைய வேர், அந்த வேரினுடைய உள்ளமைப்பு. புரியுதுங்களா? சரி, அடுத்து இந்த சதைப்பட்டுள்ள தொற்று தாவரங்களில் நீரினை சேமிக்க நன்கு வளர்ச்சியடைந்த பேரங்கைமா திசுக்கள் காணப்படுகிறது. இதில் வந்து பேரங்கைமா திசுக்கள் அதிகமாக காணப்படுதான், நீரை சேமித்து வைக்க இது பயன்படுது. இதனுடைய வாழ்வியல் தகவமைவு அப்படின்னு பார்த்தா நீரை சிறப்பாக உறிஞ்ச உறிஞ்சு வெளமண் திசு இருக்குது. இதுதான் முக்கியமானது. புரியுதுங்களா? நீரை உறிஞ்சன்னா என்ன அர்த்தம், காற்றில், அதாவது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர், அந்த ஈரப்பதம், அதை தான் இதில் சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, இது வந்து உங்களுக்கு தொற்று தாவரத்தை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து உவர் சதுப்பு நில தாவரங்கள். அடுத்து பார்க்க போகிறது என்னது, உவர் சதுப்பு நில தாவரங்கள் பார்ப்போம். இப்போ உவர் சதுப்பு நில தாவரங்கள் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, இதில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடியது, மிகையான உப்புகள் காணப்படக்கூடிய நிலப்பகுதியில் வளரக்கூடிய சிறப்பு வகை தாவரங்களுக்கு தான் பேர் என்னது, உவர் சதுப்பு நில நிலவாழ் தாவரங்கள் அப்படிங்கிறாங்க. உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அங்கே வாழக்கூடிய தாவரங்கள் எடுத்துக்காட்டு ரைசோபோரா, சொனரேஷியா மற்றும் அவிசீனியா. இதெல்லாம் வந்து அந்த சதுப்பு நில தாவரங்கள்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா கடற்கரை ஓரங்களில் தான் நம்ம பார்க்கலாம். கடற்கரை ஓரங்கள், முகத்துவாரங்களில் இது பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிலம் ஈரத்தன்மையோடு இருந்தாலும் ஈரமாக இருக்கும், ஆனால் இதில் வந்து வாழ்வியல் ரீதியாக அது உவர்த்தன்மையுடையது. ஏன்னா கடலோரத்தில் இருக்கனால அந்த நீர் எப்படி இருக்கும், உவர்த்தன்மை, உப்புத்தன்மையாக இருக்கும். அதனால் தாவரங்கள் என்ன செய்ய முடியாது, உப்பு நீரை நேரடியாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா உப்பு நீரை தாவரங்கள் எடுத்துக்க முடியுமா? முடியாது. அதனால் அதை அந்த உப்பை வடிகட்டுவதற்காக அதில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வியல் செயல்முறைகளை பயன்படுத்த வேண்டியிருக்குது. உப்பை வடிகட்டிட்டு அந்த நீரை வந்து உறிஞ்சிக்குமா. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தாவர கூட்டங்கள் சதுப்பு நிலக்காடுகள் அல்லது அலையாத்தி காடுகள் என அழைக்கப்படுகிறது. இது கேட்கலாம், சதுப்பு நிலக்காடுகள் என்றால் என்ன அல்லது அலையாத்தி காடுகள் என்றால் என்ன அப்படின்னு கேட்கலாம். இதில் இருக்கக்கூடிய தாவரங்கள் சதுப்பு நிலத்தாவரங்கள் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இதுக்கு என்னென்ன பேர்னு பார்த்துங்க. சரி, இதனுடைய தகவ அமைப்புகள். இப்போ வந்து உப்புத்தன்மையுள்ள நிலத்தில் வாழுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி த அந்த வேர், தண்டு, இலை அதனுடைய தகவமைப்பு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் வந்து புற அமைவு தகவமைப்பு, அந்த தாவரத்தினுடைய புற அமைப்பில் எப்படி இருக்குது, இது எங்கே அதிகமாக இருக்குன்னா அதாவது அதாவது வெப்பமண்டல பகுதிகள், மித வெப்பமண்டல பகுதியில் இந்த சதுப்பு நில தாவரங்கள் வந்து சிறு செடிகளாகவும், வெப்பமண்டல பகுதியில் வந்து உவர் சதுப்பு நில தாவரங்கள் பெரும்பாலும் புதர் செடிகளாகவும் காணப்படுது. புரியுதுங்களா? அப்போ சிறு செடிகளாகவும் புதர் செடிகளாகவும் இந்த தாவரங்கள் காணப்படுது. அதில் சிறு செடிகளை வந்து நம்ம எங்கே பார்க்கலாம்? மித வெப்பமண்டல காடுகள், மித மித வெப்பமண்டல பகுதிகளிலும், புதர் செடிகளை வந்து நம்ம எங்கே பார்க்குறோம்? வெப்பமண்டல பகுதிகள். புதர் செடி, மித வெப்பமண்டலம், சிறு செடி, அதான் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரி, அப்புறம் வந்து வேர்கள்னு எடுத்துட்டோம்னா இயல்பான வேர்களோட இதில் என்னென்னா ஒரு சிறப்பு வேர்கள் வருமா, முட்டு வேர்கள் இவற்றில் தோன்றுகிறது. முட்டு வேர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது வேர் இயற்கையாக இருக்கக்கூடிய வேர் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து சில வேர்கள் வந்து உருவாகிறது. அதாவது ஸ்டில்ட் ரூட்ஸ், முட்டு வேர்கள். புரியுதுங்களா? முட்டு வேர்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி த தண்டு இருக்குன்னு வச்சுங்க தாவரம். இப்போ இந்த மாதிரி தண்டு இருக்குதுன்னா இந்த சைடு முட்டு வேர்கள் இப்படி உருவாகிறது, அது முட்டு வேர்கள் அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு விசைக்கு எதிராக சில வேர்கள் வந்து உருவாகுமா, அதுக்கு பேர் நிமட்டோபோர்கள். பொதுவாக வந்து தாவரம்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி வளரும்? தாவரத்தில் வந்து வேர்கள் வந்து கீழே தான் இப்படி போகணும். ஆனால் அந்த தரை மட்டத்துக்கு மேலே என்ன ஆகுமா, இப்படி மேல் நோக்கி வரும். அந்த வேர்களுக்கு தான் பேர் என்னது? நிமட்டோபோர்கள். அது என்ன சொல்லுவாங்க? சிறப்பு வகை வேர்களுக்கு பேர் நிமட்டோபோர்கள். தரைக்கு மேலே வந்து இந்த வேர்கள் வந்து வளரும். இப்போ படத்தில் பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த படத்தில் தெரியுதா? முட்டு வேர்கள். இங்கே பார்த்தீங்களா? அதாவது இது வந்து உங்களுக்கு சிறப்பு வகை வேர்கள், நிமட்டோபோர்கள். தரைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே எந்திரிச்சிருக்கு பார்த்தீங்களா? இது நெமட்டோபோர்கள் அப்படிம்பாங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த துவாரங்கள், நிமத்தோடுகள் அப்படிங்கிறது அதில் இருக்கும். அதுக்கு தேவையான அளவு காற்றோட்டத்தை பெறுவதற்கு அந்த துளைகள் இருக்கும். நெமட்டோடுகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓ, அதில் வந்து நெமட்டோ நெமத்தோடுகள், அதாவது என்னென்னா துளைகள் இருக்கும். இதில் துளைகள் இருக்கும். அப்போ தான் என்ன ஆகும், உங்களுக்கு வாயு பரிமாற்றம் ஈஸியாக இதில் நடக்கும். இது வந்து என்ன சொல்லுவாங்க, இதுக்கு பேர் சுவாசிக்கும் வேர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு அவிசீனியா. அவிசீனியா தாவரத்தில் இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம் அந்த நிமட்டோபோர்கள். புரியுதுங்களா? சரி, அப்புறம் வந்து தாவரத்தினுடைய தரைமேல் பகுதின்னு எடுத்துட்டோம்னா தடித்த கியூட்டிக்கல். கியூட்டிக்கல்னால் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீராவி போக்கை குறைக்கிறதுக்கு தான் அந்த கியூட்டிக்கல் இருக்குது. அப்புறம் இலைகள்னு எடுத்துட்டோம்னா தடித்தவை, தடிமனாக இருக்கும், முழுமையான இலைகளாக இருக்கும், சதைப்பற்றுள்ளதாக இருக்கும், பளபளப்பானவையாக இருக்கும். இது இலைகளினுடைய பண்புகள். அப்புறம் சில இனங்களில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து காணப்படுவதில்லை, சில இதில் இலைகள் இல்லாமலும் இருக்கலாம். இந்த சதுப்பு நில காடுகளில் இருக்கக்கூடிய தாவரங்களில் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கனின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு கனிக்குள்ளேயே என்ன ஆகும்னா விதை வந்து முளைக்குமா. இது ஒரு சிறப்பான ஒரு பண்பு, இதுக்கு மட்டும்தான், வேறு எந்த தாவரத்துக்குமே கிடையாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தா வறண்ட நில தாவரமாக இருக்கட்டும், நில வாழ் தாவரம், நீர் வாழ் தாவரம், தொற்று தாவரம் எதாக இருந்தாலும் சரி, இந்த பண்பு கிடையாது. இந்த சதுப்பு நில காடுகள், இந்த சதுப்பு நில தாவரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மட்டும்தான் அந்த சிறப்பு பண்பு. அதாவது விதை சாதாரணமாக வந்து கனிக்குள்ளே இருக்கக்கூடிய விதை வந்து வெளியில் வந்து விதையை போட்டால் முளைக்கும், நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தாவரத்தில் கனியை விட்டு விதை வெளியில் வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யுமா, விதை அந்த கனிக்குள்ளேயே என்ன ஆகுமா, விதை வந்து முளைச்சிருமா. புரியுதுங்களா? ஆ, விதை முளைத்தல் நடக்கும். கனியினுடைய, அதாவது கனியின் உள்ளபோதே விதைகள் வந்து முளைப்பது இந்த உவர் சதுப்பு நில தாவரங்களில் காணப்படுகிறது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இது வந்து புற அமைப்பில் நம்ம தகவமைப்பு பார்த்தாச்சு. உள்ளமைப்பில் வந்து என்ன மாதிரி தகவமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். உள்ளமைப்புன்னு எடுத்துட்டோம்னா தண்டு எடுத்துட்டோம்னா அதில் அந்த புறத்தோல் செல்கள் வந்து எப்படி இருக்குமா, சதுர வடிவத்தில் அந்த செல்கள் வந்து காணப்படுது. கியூட்டிக்கல் மேலே பூச்சி பற்றி இருப்பதும் எண்ணெய் பொருட்கள் டேனின் நிரம்பி காணப்படும். கியூட்டிக்கல் அந்த மேலே வந்து படலம் காணப்படுது. அப்போ நீராவி போக்கை தடுக்கும். அதே மாதிரி எண்ணெய் பொருட்கள், அந்த எண்ணெய் தன்மை அந்த அதுவும் என்னாகுமா தண்டினுடைய மேல் பகுதியில் காணப்படுது. அப்புறம் தண்டினுடைய புறணி எடுத்துட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர வடிவத்தில் ஸ்க்ளீரைடுகள், அதை ஸ்க்ளீரங்கைமா அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு செல்கள், அந்த செல்கள் வந்து காணப்படுது நட்சத்திர வடிவ ஸ்க்ளீரைடுகள். அப்புறம் ஹெச் வடிவத்தில் தடித்த அடர்த்தியற்ற ஸ்கியூபியூல்கள் அதுவும் காணப்படுகிறது. இது வந்து இதில் இருக்கக்கூடியது ஸ்பியூ கியூல்கள் அப்படிங்கிறது காணப்படுது. அப்புறம் இலைகள்னு எடுத்துட்டோம்னா இருபக்க இலைகள் அல்லது சமபக்க இலைகள் இருப்பதுடன் உப்பு சுரக்கும் சுரப்பிகளையும் பெற்றுள்ளது. உப்பு சுரக்கக்கூடிய சுரப்பிகள் ஏன்னு கேட்டீங்கன்னா இது உப்பு நிலம் வந்து உப்புத்தன்மை உடையது. அப்போ கொஞ்சம் உப்பு உள்ளே போகிறப்ப அது என்னாகும், அந்த இலையில் வந்து உப்புத்தன்மை உப்பு வந்து சுரக்கக்கூடிய தன்மையோடு அந்த இலைகள் காணப்படும். இருபக்க இலைகள்னால் என்ன அர்த்தம்? மேல் பாகம் கீழ்ப்பாகம் வேறுபட்டு காணப்படுகிறது. அதான் இருபக்க இலைகள். இப்போ நம்ம செம்பருத்தி இலையை பார்த்தோம்னா மேல் பாகம் நல்லா அட டார்க் க்ரீன் கலரில் இருக்கும், அடிப்பக்கம் கொஞ்சம் லைட் க்ரீனில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை இருபக்கம் அந்த மாதிரி வேறுபாடு இருக்கிறது. அந்த மாதிரி இலைகளும் காணப்படும். அல்லது சமபக்க இலைகள் ரெண்டு பக்கம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஒருவத்திலை தாவரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அருகம்புல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மேல் பாகம் கீழ்ப்பாகம் வித்தியாசங்க பார்க்க முடியாது. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி கலரில் க்ரீன் கலர் ஒரே மாதிரி இருக்கும். அது சமபக்க இலைகள். புரியுதுங்களா? இந்த மாதிரி அந்த இலைகள் வந்து உள்ளமைப்பு இருக்குது. என்னுடைய தகவமைவு, வாழ்வியல் தகவமைவுன்னு பார்த்தோம்னா இன்றைய சில தாவரங்களுடைய செல்கள் அதிக அழுத்த சவ்வூடு பரவல் அழுத்தத்தை கொண்டுள்ளது. அந்த சவ்வூடு பரவல் அழுத்தம் வந்து அதிகமான அழுத்தத்தை உடையது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தது நம்ம எதை பார்த்துருக்கோம் உங்களுக்கு, அதாவது உவர், அதாவது உப்புத்தன்மையுள்ள நிலத்தில் வாழக்கூடிய தாவரங்களை பற்றி பார்த்துருக்கோம். சதுப்பு நில தாவரங்களை பற்றி பார்த்துருக்கோம். புரியுதுங்களா? அடுத்த டாபிக் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you very much students.